மந்த்லி ஒரு டைம் இந்த மாதிரி நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்றது. இது ரொம்ப வந்து மாணவர்களுக்கு மன அழுத்தத்துலேருந்து வெளிவரத்துக்கு ஒரு மிக மிக முக்கிய பங்காற்றும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இது அனைத்து கல்வி நிறுவனங்களும் நிறுவனங்களிலும் இப்போ ஆண்டுக்கு ஒரு முறை பண்ணுறது மாதிரி இல்லாமல் மந்த்லி ஒன் ஒன்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மாணவர்கள் மனநிலை இயல்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று. அதாவது என்ன சொல், இது நறுந்தொகையில் சொல்லப்பட்டிருக்கிற பாடல். பிச்சை எடுத்தாவது நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா உலகத்திலேயே மிகச்சிறந்த செல்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். அப்படி பார்க்கும்போது அந்த உலகத்திலேயே மிக அதிக செல்வம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்டயா ஆசிரியர்கிட்ட அப்படின்னு பார்க்கும்போது ஆசிரியர்கள் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அது அவங்க அவங்க படிச்சிருக்கிறதுனால மட்டும் அவங்கள்ட்ட செல்வம் அதிகமாக இல்லை. அதை எல் இவ்வளோ பேருக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லையா, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு சொல்லும் போது அந்த செல்வம் மேலும் மேலும் பெருகும். ஸோ அப்படி இருக்கிற ஆசிரியர்களை நம்ம எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத மாணவர்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது மாதா பிதா குரு தெய்வம், அதாவது மா அப்பா அம்மாவுக்கு அடுத்து இருக்கிறது ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்களை நம்ம தெய்வத்துக்கு முன்னாடி வணங்குறோம். ஏன்னா அவர் அவங்க தான் நமக்கு வெறும் கல்வி மட்டும் இல்லை, நல்லொழுக்கம் பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே நமக்கு சொல்லித்தர்றது ஆசிரியர் தான். கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற செல்வங்கள் பணம் காசு சொத்து எது வேணாலும் அழிஞ்சு போகும். ஆனால் கல்விங்கிற செல்வம் நம்ம விட்டு ஒருபோதும் நம்ம வாழ்கிற வரைக்கும் எதுவும் அழியவே அழியாது. இப்போ உலகத்தில் நீங்கள் பாருங்கள், எல்லாருமே பிறப்பு இறப்பு இதுக்கிடையில வாழ்க்கை இருக்குது. ஆனால் ஏதோ வாழ்ந்தோம் போனோம் அப்படிங்கிறது கிடையாது. அனைத்து நாடுகளிலும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கல்வி வந்து பெரிய ஒரு முக்கிய பங்கு. ஏன்னா படி இப்போ நம்ம நினைக்கிறோம் ச சமூகத்தில் ம பல அடுக்குகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா படித்தவர்கள் படிக்காதவர்கள், படித்தவர்கள் மேலேயும் படிக்காதவர்கள் கீழேயும் என்ற அடுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த அடுக்கும் படித்தவர்கள் படிக்காதவர்களை படிக்க வைத்து அனைவரும் சமம் என்ற நிலையை உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சக்தி கல்விக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கல்விக்கு அடுத்து நம்ம ப பள்ளிக்கு ஏன் வரோம்? நம்ம வீட்டில இருந்து கூட படிச்சுக்கலாம். இப்போ பள்ளிக்கு வரும்போது தான் நம்ம அனைவரையும் சந்திக்க முடியும், அனைத்து விதமான நல் ப நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இங்கே வரும்போது சில பழக்க நம்ம காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும். அது மாதிரி பல் துலக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம குளிக்கிறது, நம்ம சு சுத்தமாக இருக்கிறதுக்கான வழிமுறைகள் நம்ம பள்ளிக்கு வருவதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டிலேருந்து தெரிஞ்சு வர்றோம். இப்போ உணவும் பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு வர்றோம், ஸ்கூலில் வந்து கடையில் சாக்லேட்டு பேக்கடு ஐட்டம்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றோம். இதெல்லாம் சாப்பிட்றதுனால ஆரோக்கியத்தை கெடுக்கிற விதமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ சாப்பாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ டெய்லி என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணணும். இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி தான் எடுத்து வரோம். டெய்லி ஒரு ஒரு சாதத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எள்ளு சாதம், எள்ளு சாதம் சாப்பிட்றதுனால உங்கள் டைஜஷன் ப்ராப்ளம், ஹார்ட்டோட ஹெல்த் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை சாதம் சாப்பிடும்போது ரத்த ஓட்டத்தை சீராக்கும், முடி முடிக்கான ஹெல்த் பெனிஃபிட் அதில் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி மிளகு சாதம் சாப்பிடும்போது என்ன நடக்கும்னா, இப்போ மிளகு சாதம் ஒரு ரெகுலராக சாப்பிட்றோன்னா சளி இருமல் வராமல் இது தடுத்துக்கும். நீங்கள் சளி இருமல் வந்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக ரெகுலராக மிளகு சாதம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாகவே டாக்டரை பார்க்க தேவை இருக்காது. அது மாதிரி காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் அதெல்லாம் நிறைய நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடம்பு பொதுவாகவே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி கடையில் நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டி. அதாவது குழந்தைகளுக்கு இப்போ நிறைய ஒபேசிட்டி ப்ராப்ளம் நிறைய வருது. இந்த ஒபேசிட்டினால என்ன உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பாதிக்கப்படுறது இருதயம், ஹார்ட் ப்ராப்ளம் தான் வரும். அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ பொதுவாக ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே வந்த டயபெட்டிஸ் பிரச்சனை இப்போ குழந்தைங்களுக்கும் வருது. ஏன் என்ன காரணம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுனால அதில் அதில் போட்டிருக்க ஃபுட் அடிட்டிவ்ஸ், அதை ஸ்வீட்டுக்காக அதில் ஆட் பண்ணுற அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளத்தை உருவாக்குது, ஒபேசிட்டியை உருவாக்குது. இதனால டயபெட்டிஸ் குழந்தைங்களுக்கும் வருது. பித்த பித்தப்பையில் கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது நம்ம சின்ன வயசில் ஒபேசிட்டி இருந்தால். இந்த மாதிரி முழங்கால் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம், முழங்கால் மூட்டு வலி, முதுகு தண்டுவட வலி, இப்படி எல்லாமே வரும். காலையில் இப்போ சாப்பிட்ற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் வந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே காலை காலை உணவை முடிச்சிடணும். அது மாதிரி மதிய உணவு பன்னெண்டரைலேருந்து ஒன்றரைக்குள்ளே முடிச்சிடணும். இந்த காலை சாப்பாட்டுக்கும் மதிய சாப்பாட்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு மணி நேரம்னாவது நீங்கள் இடைவெளி விட்டாங்க விடணும். அது மாதிரி இரவு சாப்பாடு எட்டு மணிக்குள்ளே மாணவர்கள் மாணவர்கள் பெரியவர்கள் அனைவருக்குமே இந்த அறிவுரை தான். எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டா நம்ம உடலோட டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்கும். தோப்பு கரணம் எல்லாம் போடுறீங்களா ஸ்கூலில்? மேடம் தோப்பு கரணம் எல்லாம் போடுறாங்களா? போடுறதில்ல. தோப்பு கரணம்ங்கிறது பனிஷ்மெண்ட்டு கிடையவே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது பனிஷ்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட் தான். தோப்பு கரணம்ங்கிறது தோற்பி கரணம், இது ஒரு வடமொழி சொல், ஓகேங்களா? தோற்பிங்கிறது கை, கைகள், ரெண்டு கைகள், ஓகேங்களா? கரணம்ங்கிறது காதை, காதை பிடிச்சி பண்ணுற எக்ஸசைஸ். இந்த தோப்பு கரணம் பண்ணுறதுனால உங்களுக்கு தசைகள், எலும்புகள் ரொம்ப வலுவடையும், ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஏழு இல்லை பதினாலு இருபத்தி ஒன்று இந்த கணக்கில் நீங்கள் தோப்பு கரணம் போடலாம். இது பனிஷ்மெண்ட்டாக எடுத்துக்க வேண்டாம், உங்கள் ஆரோக்கியத்துக்கு வழிவகைக்காக நீங்கள் பண்ணீங்க. இல்லை தண்டுவட பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கும். நீங்கள் தோப்பு கரணம் போடும்போது ப்ரீத்திங் எக்ஸசைஸ், அப்போ அது நுரையீரலுக்கும் ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸாக அது இருக்கும். ஸோ அது மாதிரி ரத்த ஓட்டம் நல்லா சீராகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் மாணவர்கள் பனிஷ்மெண்ட் இல்லாமல் நீங்களே ஒரு தோப்பு கரணம் ஏழு ஏழு இல்லை பதினாலு இல்லை இருபத்தொன்று இந்த எண்ணிக்கையில் தோப்பு கரணம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணிவிட்டு, அது மாதிரி நீங்கள் காதை பிடிச்சி இழுத்து பண்ணுறதுனால அது பிரெயினையும் ஆக்டிவேட் பண்ணுது. ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் ரெண்டையுமே பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு தோப்பு கரணம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ தோப்பு கரணம்.
பனிஷ்மெண்ட் கிடையாது, உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு உள்ள ஒரு எக்ஸசைஸ். ஸோ இப்போ டீச்சர்ஸ் வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்ட பண்ணிட்டீங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, தோப்புக்கரணம் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஓகேங்களா? அது மாதிரி பால் பால் உணவு பார்த்தீங்கன்னா, பால் வந்து நம்ம வளர்கிறதுக்கு அது லெசித்தின்கிற புரோட்டீன் அமினோ ஆசிட் இருக்குது. அந்த அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்கிறதுக்கு உதவுது. அதே மாதிரி பால் குடிக்கிறதுனால நமக்கு வந்து வைரஸ் பாக்டீரியா ரெண்டையுமே எதிர்க்கிற சக்தி நமக்கு கிடைக்குது. பால் ரெகுலராக எடுத்துக்கோங்க, காய்ச்சின பால் எடுத்துக்கிறது நல்லது. பால் குடித்து நமக்கு செரிமானம் ஆகிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும். ஸோ அதனால் பால் குடிச்சிட்டு காலையிலையும் மாலையிலையும், காலையில் படிங்க, ஈவினிங் விளையாடுங்க. எப்பொழுதுமே விளையாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே இடத்துல உட்காந்து படிக்கிறது இல்லை ஒரே இடத்துல உட்காந்து மொபைலை பார்க்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை தான் வழிவகுக்கும். இது தண்டுவடத்தில் பிரச்சனை, கழுத்து, கீழ் முதுகு, நடுமுதுகு, இப்படி தண்டுவட பிரச்சனைகள் வரும். அந்த தண்டுவட கழுத்தில் பிரச்சனை வரும்போது அது கைக்கு அது வழியாக நரம்பு அழுத்தி கைக்கு வழியாக போகும். கையில் ஒரு பொருளை கூட பிடிக்க முடியாது. அதே மாதிரி இடுப்பில் வரும்போது காலுக்கு சயாட்டிக்கான்னு சொல்லுவாங்க, நரம்பு வலி, அந்த பிரச்சனைகளை உண்டாக்கும். ஸோ அது யாருக்கெல்லாம் வருதுன்னு இப்போது இந்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே தான் வந்தது. இப்போ தண்டுவட பிரச்சனை யா என்னோட ப்ராக்டிஸில் இது வரைக்கும் நான் பார்த்தது ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் பத பதினொன்றாவது படிக்கிற பையன் ப பதினாறு வயசில் தண்டுவட பிரச்சனைக்காக என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பதினாலு வயசில் இன்னொரு பையன். ஸோ இந்த அளவுக்கு தண்டுவட பிரச்சனை குழந்தைகளுக்கு வருது. என்ன காரணம் அப்படின்னா குனிஞ்சா மாதிரியே உட்காந்துருக்குது. அதாவது நம்ம உட்காந்து படிக்கிற போது நம்ம ஸ்ட்ரைட்டாக தண்டுவடம் நேராக நிமிர்ந்து உட்காந்து படிக்கணும். எழுதுகிறப்போ நம்ம ரைட்டிங் பேடு வச்சு நம்ம குனிஞ்சு டுவர்ட்ஸ் ஆப்ஜெக்ட், நம்ம இப்போ எழுதுறோம்னா அப்படி குனிஞ்சு உட்காந்து எழுதக்கூடாது. ஒரு ரைட்டிங் பேடு வச்சுட்டு நம்ம ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம உட்காந்துட்டு அப்படி தான் எழுதணும். சிம்பிளாக சொல்லணும்னா டுவர்ட்ஸ் ஆப்ஜெக்ட் போகாமல் நம்ம ஸ்ட்ரைட்டாக இருந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஜெக்ட்ஸை வச்சு, அதாவது ஆப்ஜெக்ட்ஸ் மீன்ஸ் எழுதுறதோ ரைட் பண்ணுறது இல்லை மொபைலை பார்க்குறது இது எல்லாமே. இப்போ இன்கேஸ் மொபைல் பார்க்குறோம், அப்படி குனிஞ்சிட்டே பார்க்குறோம் அப்படின்னா டெக்ஸ்ட் நெக் சொல்லுவாங்க. அதாவது குனிஞ்சிட்டே நீங்கள் மொபைலை பார்த்துட்டீங்கன்னா கழுத்து கழுத்து இப்போ தலைக்கு ஒரு ஒரு அஞ்சு கிலோ வெயிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேராக இருக்கும்போது அதோட வெயிட் டிரான்ஸ்மிஷன் கரெக்டாக இருக்கும். அதுவே இப்படி குனிஞ்சு பார்க்குறோம் அப்படின்னா அந்த வெயிட் வந்து triple the time double the time increase ஆகும். கழுத்து மேலே அதிக ப்ரெஷர் கொடுத்து இது கழுத்து வலி, தண்டுவட பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். இந்த மாதிரி கழுத்து வலி பிரச்சனை வர்றது வெறும் கழுத்து வலி மட்டும் இல்லாமல் தலை சுற்றல், மயக்கம், மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைவு குறையிறது, நுரையீரல் சுருங்கி விரிகிற தன்மை, இதெல்லாம் குறையும். ஸோ இப்போ இன்று இன்றைய காலகட்டத்தில் மொபைல் வந்து இப்போ ஒரு ஆன்லைன் கிளாஸ்னாலும் மொபைலில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு இன்ஃபர்மேஷன் ஸ்கூல்லேருந்து அனுப்புகிறாங்க அப்படின்னாலும் நம்ம மொபைலில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அது எப்படி, அதாவது மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அது எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ நீங்கள் மொபைலை பார்க்குறீங்க, ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா மொபைலை கண்டினியூஸாக பார்க்கும்போது நம்ம கண்ணில் வந்து கண் வந்து ட்ரையாக மாறும், கண் எரிச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கழுத்து வலி, முதுகு வலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, விஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால மொபைலை பார்க்குற நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா, அதாவது டுவெண்ட்டி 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 ரூல்ஸ் இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மொபைல் பார்க்குறோம் அப்படின்னா அவே அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் நம்ம வந்து விஷனை வச்சுக்கணும். ஒரு அங்கே அந்த டுவெண்ட்டி ஃபீட்டில் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வச்சு பார்த்துட்டு மறுபடியும் மொபைல் பார்க்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம ஐ ஸ்ட்ரெயின் ஆகிறது இல்லை, ஏன்னா அதுலேருந்து வர ப்ளூ ரேஸ் நம்ம கண்ணில் பட்டு நமக்கு வந்து கண் பார்வை இழப்பு வரைக்கும் வருது. இப்போ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு. சொல்லப்போனால் என்னோட பையனும் இப்போ ஸ்பெக்ஸ் போட்டுட்ருக்கான், கண்ணாடி. ஸோ அந்த அளவுக்கு மொபைலை வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ரொம்ப பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு நிறைய வருது. இந்த மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து மொபைல் பார்க்குறது, இப்போ நம்ம ஓடி விளையாடுறது இல்லை, இப்போ ஓடி விளையாடாமல் ஒரே இடத்துல மொபைலை பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகுது, ஒபேசிட்டியும் வருது. பேக்கடு ஐட்டம் சாப்பிட்றோம், கூல்ட்ரிங்க்ஸ், மெயினாக கூல்ட்ரிங்க்ஸ், கார்பனேட்டட் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, பெப்சி, கொக்கோ கோலா, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் நம்ம குடிக்கும்போது நமக்கு ஒபேசிட்டி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்கிற சுகர் வந்து இனிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால குடலில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பல் பல் சொத்தையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட்டு, பேக்கடு ஐட்டம், மெயினாக அந்த பேக்கரியில் பார்த்தீங்கன்னா நம்ம கேக்லாம் வாங்கி கொடுக்குறோம். அந்த பேக்கரி கீழே போடுற ஷீட் பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பரை போடுறாங்க. அந்த நியூஸ் பேப்பரில் உள்ள கலர்ஸ், அது பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸ் வந்து மூணு நாலு விதமான கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சிஎம்ஒய்கேன்னு சொல்லுவாங்க, சயனைட், மெஜந்தா, எல்லோ, கீ அப்படிங்கிற நாலு கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கலர்ஸில் உள்ள கெமிக்கல் அந்த பேக்கரி ஐட்டமில், அதாவது கேக்கில் வந்து ஒட்டிக்கும். நீங்கள் அதை வாங்கி சாப்பிடும்போது கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம என்ன சாப்பிட்றோம், எதுக்காக சாப்பிட்றோம், அதை நம்ம எங்கேருந்து வாங்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத ரொம்ப தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வீட்டிலேயே நம்ம என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒன்றும் பெரிய பொருளை வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. அதனால் ஆரோக்கியம் ரொம்ப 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 முக்கியம். இது மாதிரி ஸ்கூலுக்கு வரும்போது இடை இடைவெளியில் போயிட்டு கடையில் மிட்டாய் வாங்கி சாப்பிட்றது, அந்த மாதிரி இனிப்பு அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலேருந்து நீங்கள் கொண்டக்கடலை இல்லை வேர்க்கடலை அவிச்சு எடுத்துகிட்டு வந்து இடை இடைவெளிகளில் சாப்பிட்லாம். வெள்ளரிக்காய் கொண்டு வந்து சாப்பிட்லாம். இல்லை ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வந்துட்டு ஃப்ரூட் சாலட் இல்லை வெஜிடபிள் சாலட் இந்த மாதிரி கொண்டு வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தான் எதிர்கால இந்தியா, ஓகேங்களா? இது வந்து மாணவர்கள் நீங்கள் தான் இங்கே இந்த ஸ்கூலில் படிக்கிறீங்கன்னா நீங்கள் வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா பூரா நீங்கள் படிக்கிற படிப்பை பொறுத்து ஈவன் நீங்கள் சொல்லப்போனால் எல்லா க நம்ம அதர் கண்ட்ரி கூட போகிற அளவுக்கு உங்களோட படிப்பு உங்களை வளர்த்து விடும். ஸோ அதனால் படிக்கும் பொழுது நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் இப்போ ஆசிரியர் இருக்காங்க, இப்போ டாக்டர் இருக்காங்க, இவர் இன்ஜினியர் சார் இருக்கார், இப்போ கேமராமேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எல்லார்ட்டையும் நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப இனிமையான பருவம் எதுன்னு கேட்டால் அந்த மாணவ பருவத்தை தான் சொல்லுவாங்க. ஏன்னா எவ்வளோ வளர்ந்தாலும் நான் ஸ்கூலில் அப்படி இருந்தேன், ஸ்கூலில் எப்படி இருந்தேன், சின்ன வயசில் அப்படி விளையாண்டோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இப்போ விளையாட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் விளையாடுங்க. விளையாடும் போது நமக்கு குட் ஹார்மோன் நிறைய உண்டாகும். இப்போ பொதுவாக ஸ்ட்ரெஸ், மாணவர்கள் வந்து படிப்பில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்கூலில். ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ப்ரோக்ராம் கண்டக்ட் கண்டக்ட் பண்ணும்போது மாணவர்களுக்கு மன அழுத்தம் குறையும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இப்போ அந்த மன அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு ரெண்டு விதமான ஹார்மோன் செக்ரேட் ஆகும். கார்டிசோல், இன்னொன்று வந்து அட்ரினலின். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டென்ஷன் ஆகும்போது அதிகமாக சுரக்கும். இப்படி அதிகமாக சுரக்கும் போது நே ரத்தத்தில் கலந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த அதுவும் பார்த்தீங்கன்னா digestive problem, heart problem, mental worries, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான பிரச்சனைகள் நிறைய உங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஈவன் ஸ்ட்ரோக் கூட வரலாம். இப்போது நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக நேரம் நம்ம ஒரு ஒரு இடத்துல ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்துருக்கோம் ஒரே இடத்துல ஒரு வேலையை பார்த்துட்டுனா அது சிகரெட் ஸ்மோக்கிங்க்கு ஈக்குவல். ஏன்னா ரத்த ஓட்டம் நம்ம நிற்கும் போதும் நடக்கும் போதும் இருக்கிற அளவுக்கு உட்காந்துருக்கும் போது அந்த அளவுக்கு இருக்காது. மாதிரி பிளட் பிளட் ஃப்ளோ ஒரு ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும். ஸோ சிகரெட் பிடிச்சா கொழுப்பு படிமானம் வரும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு இடத்துல தொடர்ச்சியாக உட்காந்துருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து கொழுப்பு படிமானம் படிஞ்சு ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் வரலாம். ஸோ அதனால மாணவர்கள் ஓடி விளையாட வேண்டும். நீங்கள் ஓடி விளையாடும் போது சன் எக்ஸ்போஷரில் நீங்கள் உடம்பை காமிக்கும் போது உங்களுக்கு விட்டமின் டி சிந்தசிஸ் ஆகுது. குட் ஹார்மோன் சொல்லுவாங்க, டோப்பமின், ஆக்சிடோசின், செரட்டோனின், என்டார்ஃபின், இந்த மாதிரி நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிற ஹார்மோனும் நம்ம உடம்புல சுரக்குது. நம்ம எதையுமே எல்லாமே வெளியிலேருந்து வரதில்லை. நம்ம உடம்பு ஆரோக்கியமாகவும் மனநிலையை தெளிவாகவும் வச்சுருந்தோம், சுறுசுறுப்பாக வச்சுருக்கும் போது நமக்கு நம்ம உடம்புலேருந்தே நமக்கு ஆரோக்கியமான ஹார்மோன்ஸ் நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சுரக்குது. ஸோ நம்ம வெளியில் எல்லாத்தையுமே வெளியில் தேட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் இது என்னோட கருத்து. மாணவர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ பள்ளியில் வந்து உங்களுக்கு ஒரு ஒர்க் ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற டைமில் சொல்கிற நேரத்தில் கரெக்டாக செய்யணும். ஏன்னா இந்த பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்காலத்துலையும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது ப்ரோக்ரா ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொல்கிறது, ஒரு விஷயத்தை தள்ளி போடுறது. ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் அந்தந்த காலகட்டத்தில் அப்பப்போ செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை தெளிவாக செஞ்சு முடிக்கலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், நீங்கள் நினைக்கிற உயரத்துக்கு அடையலாம். அதனால் எதையுமே தள்ளி போடுற இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்ய வேணாம். மு முக்கியமாக மாணவர்களுக்கு நான் இங்கே வந்து சில உடற்பயிற்சிகளை சொ சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆர்வம். என்னென்னா மாணவர்கள் ஒரே இடத்துல உட்காந்து குனிஞ்சு உட்கார்றது, குனிஞ்சு புக்கை படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது தண்டுவடம் முன்னோக்கி வளையும் போது தான் நான் சொன்ன அந்த டிஸ்க் ப்ராப்ளம், சயாட்டிக்கா நரம்பு ப்ராப்ளம் இதெல்லாம் வரும். இது குழந்தைகளுக்கும் இப்போ வர ஆரம்பிக்குது. ப்ளஸ் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால மற்ற உடல் உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும், தண்டுவடமும் மூளையும் நல்லபடியாக சிறப்பாக செயல்படும். அதனால் இந்த எக்ஸசைஸ் இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இது சில எக்ஸசைஸ் யோகா டைப்லையும் இருக்கும். இது தெரப்பியூட்டிக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கலில் சொல்லுவாங்க. தெரப்பியூட்டிக் எக்ஸசைஸ்னால் இந்த தண்டுவடம் சார்ந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ். அதை நம்ம இப்போ செஞ்சு காமிக்கலாம். விருப்பமுள்ள ஒரு மாணவர்கள் மேலே வருமாறு தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன்.